கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் பயங்கர ஆங்கிரி ரிப்ளை வந்து பண்ணிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயனுக்கு. ஸோ சிவகார்த்திகேயனும் பார்த்தீங்கன்னா தலைவரோட ஒன் ஆஃப் the fan அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ தலைவரே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து திட்டிட்டு இருக்காரு நம்ம சிவகார்த்திகேயனை. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தில் அடுத்தடுத்து அந்த படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில்லை. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸோட விருப்பத்துக்கே விட்டுருக்காரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து சிவகார்த்திகேயன் மேலே வச்சு அந்த ரெஸ்பெக்ட் அப்படின்றது ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ரிலீஸ் தான், பராசக்தி படத்தோட ரிலீஸ் தான். ஸோ அந்த படம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய படம் தான். ஆனாலுமே அந்த படத்து மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது தான். ஆனாலுமே ஜனநாயகன் படத்து கூட போட்டி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுக்கு மெயின் வந்து பாலிடிக்ஸ் கேம் வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தளபதி அவர்களை பொறுத்தளவுக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பார். ஸோ எந்த ஒரு ஆக்டருமே பார்த்தீங்கன்னா தன்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு வந்து லாஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து நம்ம பராசக்தி படம் வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ வந்து பண்ணிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய பிரச்சனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஜனநாயகன் படத்தோட டீசர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக தகவல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து பண்ணுறாங்களாமா. அங்கே ஒரு அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பராசக்தி படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து தள்ளி வைக்கிறாங்களா என்ன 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 ஏது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.